சரியான டூ டேஸாக வந்து பார்த்திங்கன்னா ஃபீவர், அதுவும் இல்லாமல் ஒத்த தலைவலி. அது பார்த்திங்கன்னா தைலம்லாம் தேய்ச்சிட்டு பாப்பாவை டியூஷனில் விட்டுட்டு அம்மா சொன்னேன் வாமா ஹாஸ்பிட்டல் போயிட்டு வரலாம்னு சொல்லிட்டு. ஸோ நானும் எங்கள் அம்மாவும் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஹாஸ்பிட்டல் கிளம்ப போகிறோம். ஸோ டியூஷன் வெளியில் வந்து பார்த்திங்கன்னா நான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன். ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தாச்சு. இன்ஜெக்ஷன் மட்டும் போட்டு டேப்லெட் கொடுத்தாங்க. ஜுரம் நூறு டிகிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு என்னால் ரொம்ப முடியல அப்படின்ற பட்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா நானே கிளம்பி ஹாஸ்பிட்டலுக்கு போயிடுவேன். ஸோ போயிட்டு வந்துட்டு இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இது மறுநாளோட vlog தான் இது. கொஞ்சம் பூவெல்லாம் வந்து பிச்சு கொடுக்குற வேலை இருந்துச்சு தனித்தனியாக. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெகுலர் சவாரியோடது தான் இது. அந்த அண்ணா கொஞ்சம் இன்றைக்கி ஒர்க்கு கொடுத்துருந்தாங்க. நீ வந்து இன்றைக்கி போவேணாமா, வேலைக்கு கூட போவேணா, உனக்கு நான் அதில் நீ என்ன வருமானம் வருமோ உனக்கு இதில் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சரி ஓகேன்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், கிக்கு புக் பண்ணியிருக்கவும் நான் வந்து ஒரு லஞ்ச் வரைக்கும் ஓட்டிகிட்டு வந்தேன். நான் கூட வந்து பார்த்திங்கன்னா எனக்கு சப்போர்ட்டிவாக வந்து பார்த்திங்கன்னா பேக் போனால் என்னோடய அப்பா, பாப்பா, அம்மா, பாட்டி, அப்புறம் ராணி அம்மா, அதுக்கப்புறம் அவங்க புஷ்பா அங்கிள் எல்லாரும் சேர்ந்து எனக்கு ஹெல்ப் பண்ணி கொடுத்தாங்க. ஒரு வழியாக என்னென்ன பூன்னு பார்த்தீங்கன்னா துலுக்கு சாமந்தி, சாமந்தி, ரோஸு இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா தனித்தனியாக உதிர்த்து கொடுக்கணும். அதுவும் நைட்டு ஒம்பது மணிக்கெலாம் கொடுத்துடணும்னு சொல்லி சொன்னாங்க. எல்லாரும் சேர்ந்து ஒரு வழியாக அந்த வேலையெல்லாம் பார்த்தா எதுக்காக இது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா அவங்க வந்து கேட்ரிங் வச்சுருக்காங்க. இந்த மாதிரி டெக்கரேஷன் ஒர்க்லாம் பார்த்துட்ருக்காங்க அவங்க. ஸோ அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா தேவைப்படுது அப்படின்னு சொல்லி சொல்லவும் எல்லாரும் சேர்ந்து இன்றைக்கி ஒரு வழியாக அந்த வேலையை பார்த்து முடிச்சிருந்தோம். ஒரு ரெண்டு நாளாக சரியாக vlog எடுக்க முடியல, உடம்பு சரியில்லை அப்படின்றதுனால. நேற்று வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அது வந்து பார்த்திங்கனாக்கா மசானா கொலை வருது அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு நேற்று படையல் பண்ணி படையல் வச்சுட்டு வந்தோம் நாங்கள் சாமிக்கு. மசானா கொலை வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் கொஞ்சம் நல்லாவே கிராண்டாகவே நடக்கும். ஸோ அதுவுமே வந்து பார்த்திங்கனாக்கா நெக்ஸ்ட் வீக் அந்த vlog வரும் கண்டிப்பாக. அதுக்கு முன்னாடி நம்ம என்னென்னலாம் செய்கிறோம் அப்படின்றது தான் இது. இது வந்து அதுக்கு அடுத்த மறுநாள் வந்து பார்த்திங்கன்னா காலையில் நாலு மணிக்கெலாம் ஒர்க்குக்கு கிளம்பிட்டேன் நான். இது வந்து நேற்று காலையில் ஆக்சுவலாக சண்டே மார்னிங் இது ஃபோர் ஓ கிளாக் டியூட்டிக்கு போயாச்சு. ஆன்லைனில் ஆர்ட்ரு போட் ஆர்ட்ரு வந்து பார்த்திங்கனாக்கா நேற்று நல்லாவே சூப்பராக இருந்துச்சு ஆர்ட்ரு. கொடுக்க கொடுக்க ஆர்டர் போட்டுகிட்டே இருந்தான். சரி நான் ஒரு கணக்கை போட்டேன். ஆனால் அந்த கணக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே ஃப்ளாப் ஆகிடுச்சு. அது இன்றைக்கி காலையில் பார்க்கும்போது ரொம்பவே மைண்ட் அப்செட்டாக ஆகிடுச்சு எனக்கு. என்னன்றதை உங்களுக்கு நான் கண்டினியூவாக சொல்கிறேன் பாருங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆளுன்றதை கிளிக் பண்ணிக்கோங்க. எப்பயுமே வழக்கம் போல் ரெகுலராக போகிற டீ ஷாப்பில் போயிட்டு டீயை சொல்லிவிட்டு உட்காந்துருந்தேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வெளியில் வந்து டீ கடையில் ஃபஸ்ட்லாம் வந்து என்னோடய அடிக்டாக அந்த ஆனியன் போண்டா எடுத்துப்பேன், சமோசா எடுத்துப்பேன், அதெல்லாம் இது பண்ணுவேன். இப்போல்லாம் சாப்பிட்றதே கிடையாது, விட்டுட்டேன் நான். அது ரொம்ப கண்ட்ரோல் பண்ணிட்டேன். ஏன்னா ரொம்ப கேர்விங்ஸாக இருக்க மாதிரியே இருக்குது, அது ஒரு மாதிரி ரொம்ப அடிக்ட் ஆன மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு வெறும் வந்து பார்த்திங்கன்னா டீ மட்டும் ஆர்டர் பண்ணி கரெக்டாக ஃபைவ் ஓ கிளாக் இது ஃபோர் ஓ கிளாக் ஆன் பண்ணேன். ஃபைவ் ஓ கிளாக் வந்து பார்த்திங்கன்னா டீ கடையில் போயிட்டு ஒரு டீயை மட்டும் எடுத்துக்கிட்டேன். ரொம்ப குளிர், பனிக்காலம் எப்போ முடிய போகுதுன்றது தெரியல. ஸோ சரியான குளிர் தாங்க முடியல, பயங்கரமாக இருந்துச்சு. சரி ஓகே சூடாக குடித்தா கொஞ்சம் நம்மளோட பாடிக்கு கொஞ்சம் அக்செப்ட் ஆகிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் டீ குடிச்சிட்டு உட்காந்துருந்தேன். ஆர்டர் போடலை அப்படின்னு சொல்லிட்டு.
One Hour later.
Again வந்து பார்த்திங்கன்னா செவன் ஓ கிளாக் மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா டீ கடைக்கு போயிருந்தேன். அப்போ வந்து பார்த்திங்கன்னா கண்டினியூஸாக ஆர்டர் பார்த்து பார்த்து ஒரு மாதிரி ரொம்ப ரெஸ்ட்லெஸ்ஸாக இருந்த மாதிரி இருந்துச்சு. பனியும் கொஞ்சம் முடிஞ்சு அப்போ தான் கொஞ்சம் வெயில் வர ஆரம்பிச்சது. சரி ஓகேன்னு சொல்லிட்டு போயிட்டு அப்போவுமே என்ன எடுத்துக்கிட்டேன்னு பார்த்தா வெறும் டீ தான் எடுத்துக்கிட்டேன். இதுக்கப்புறம் கண்டினியூ பண்ணலாம் vlog. Three o'clock work முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. டாமும் வந்திருந்தாங்க. வந்து சாப்பிட்டு கிப்ட்டு கோவிலுக்குலாம் கிளம்பியாச்சு. எந்த கோயில் பார்த்தீங்கன்னா சூளையில் இருக்க அங்காள பரமேஸ்வரி கோயிலுக்கு தான் போயிருந்தோம் இன்றைக்கி. நாங்கள் ஃபேமிலியாக போயிட்டு பொங்கல் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதில் ஒரு சின்ன வீடியோ கிளிப்ஸ் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நான் உங்களுக்கு லாஸ்ட்டில் அட்டாச் பண்ணியிருக்கேன், பாருங்கள். ஃபுல் வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா டிஸ் நான் வந்து ஐ கார்டில் வைக்கிறேன், பார்த்து என்ஜாய் பண்ணிக்கோங்க. என்னென்னலாம் நாங்கள் படையல் போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மூணு நாளுக்கு சேர்ந்து கலந்த மாதிரி இருக்குது. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா பாப்பா வந்து ரொம்ப ஹாப்பியாக வந்து டாம் கூட விளையாடிட்டு கொண்டுட்டு அப்படியே ஜாலியாக இருந்தாவ. சரி ஓகே, கோவிலில் இருந்தும் கிளம்பியாச்சு.
पुकारूं तुझको मेरे सिवा, न जानूं कुछ भी तेरे सिवा। प्रेम से तुझको मैं निहार लूं, नैनों में तुझको मैं उतार लूं। चला मैं तेरी ओर अब, तेरे चरणों में और अब मैं पाऊं।